நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம் உபவாசம் மற்றும் ஜெபம். நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபம் முக்கியமாயிருக்கிறது, உபவாசம் முக்கியமாயிருக்கிறது. அதனால் அநேக நன்மைகள் உண்டு. அதில் ஒரு நன்மை என்னவென்று சொன்னால், உபவாசமும் ஜெபமும் நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ஒத்தோரிட்டியை அல்லது நம்முடைய ரேங்கை, நம்முடைய அந்த நிலை, அந்த லெவலை உயர்த்துகிறதா இருக்கிறது. இதை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் சொல்லும் போது, நீங்கள் ஜெபம் பண்ணும் போது, நீங்கள் உபவாசிக்கும் போது, நீங்கள் தான தர்மம் பண்ணும் போது என்று அந்த ஜெபத்தினுடைய உபவாசத்துடைய முக்கியத்தை அன்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததை பார்க்க முடிகிறது. அநேக நன்மைகள், அநேக ஆசீர்வாதங்கள் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் நமக்கு வருகிறது. இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம், உபவாசமும் ஜெபமும் நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ஒத்தாரிட்டியை கூட்டுகிறது. நம்முடைய ஆவிக்குரிய அந்த அதிகாரம் செலுத்துகிற தன்மையை கூட்டுகிறது, அல்லது நம்முடைய ரேங்க், நம்முடைய நிலையை உயர்த்துகிறதா இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, எல்லா எல்லாரும் ஒரே நிலையில் இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வித்தியாசமான கிருபைகளை கொடுத்திருக்கிறார். நாங்கள் ரட்சிக்கப்படும் போது சிறு குழந்தைகளாக இருக்கிறோம். பிற்பாடு நாங்கள் வள ஆவிக்குரிய ரீதியிலே வளர்ந்து வருகிறோம். நாங்கள் சத்தியத்தை அறியும் போது, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற காரியங்களை அறியும் போது, நம்முடைய ஆவிக்குரிய அந்த நிலையை நாங்கள் அதிகரித்து கொண்டு வருகிறோம். அநேக காரியங்கள் நம்முடைய ஆவிக்குரிய நிலையை அதிகரிக்கிறதுக்கு உதவும். அதில் ஒன்று ஜெபமும் உபவாசமும். மத்தேயு பதினேழாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அங்கே ஒரு பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திர ரோகியாயிரு கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான். ஒரு தகப்பன் தன்னுடைய மகனுடைய சுகத்துக்காக ஆண்டவருடைய சீஷரிடத்தில் முதலாவதாக அந்த மகனை கூட்டிக் கொண்டு வருகிறார். ஆனால் ஆனால் ஆண்டவருடைய சீஷர்களால் அவனுக்கு சுகத்தை கொடுக்க முடியவில்லை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போது தகப்பன் இந்த காரியத்தை சொல்லி, என்னுடைய மகனுக்கு நீங்கள் சுகத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கும் போது உடனடியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த மகனுக்கு சுகத்தை கொடுத்ததை பார்க்க முடிகிறது. பிற்பாடு சீஷர்கள் வந்து கேட்கிறார்கள், ஏன் எங்களால் கூடாமல் போயிற்று என்று சொல்லும் போது ஆண்டவர் சொல்கிற காரியம் பதினேழு இருபத்தொன்னு, மத்தேயு பதினேழு இருபத்தொன்று, இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அந்த பிசாசுக்கு ரேங்க்ஸ் இருக்கிறது. இந்த வகை அல்லது இந்த ரேங்க், இந்த நிலையில் இருக்கிற பிசாசு உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அது போகவில்லை. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அதிகாரம் அவர்களுடைய அதிகாரத்துக்கு மேலாக இருக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் நூற்றுக்கு அதிபதியுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த காரியத்தை பார்ப்போம். மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஐந்து தொடக்கம் பதிமூன்று வசனங்கள் இந்த காரியம் சொல்லப்படுகிறது. எட்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. நூற்றுக்கு அதிபதி மத்தேயு எட்டு எட்டு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல என்று சொல்லி சொல்லிவிட்டு ஒன்பதாம் வசனத்தில் எப்படியாக சொல்கிறார், நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகர் உண்டு. நன்றா இந்த காரியத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் ஒரு அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கேன். I am under the authority. ஆனால் எனக்கு கீழாக அதிகாரம், என்னுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நான் ஒருவனை போ என்று சொன்னால் போகிறான், மற்றொருவனை வா என்று சொன்னால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய்ய என்றால் செய்கிறான் என்றார். என்னுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிறவர்களை மாத்திரம்தான் நான் சொல்லுகிற காரியத்தை அவர்கள் செய்ய முடியும், அல்லது என்னுடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்பட்டிருப்பார்கள். அல்லது இதை செய் அதை செய் என்று நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய அதிகாரத்துக்கு அவர்கள் கீழ்ப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். நூற்றுக்கு அதிபதி சொல்ற, எனக்கு மேலான அதிகாரம் உண்டு, அந்த அதிகாரம் சொன்னால் நான் கீழ்ப்படிய வேண்டும். அதே போல எனக்கு கீழே இருக்க அந்த நூறு பேரும் என்னுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள், நான் சொல்லுகிற காரியத்தை அவர்கள் கீழ்ப்படிந்து செய்வார்கள் என்று சொன்னால் என்னுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாயிருக்கிறார்கள். அந்த பிசாசு சீஷர்களுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டதாக இருக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் போக சொல்லும் போது அது போகவில்லை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தை அவர்கள் எல்லாம் அவருக்கு கீழாக இருந்தது. அவருடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டதா இருந்ததா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை அதட்டும் போது அது வெளியே போனதை பார்க்க முடிகிறது. அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஜாதி பிசாசுக்கு உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ரேங்க் காணாது. உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ரேங்கை நீங்க இன்க்ரீஸ் பண்ண வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய ஆவிக்குரிய அந்த ரேங்கை நீங்கள் கூட்ட வேண்டும் என்று சொன்னால் உபவாசமும் ஜெபமும் அதற்கு தேவையாயிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் வருகை சமீபமாயிருக்கிறது. அநேக மக்கள் விடுதலையை நாங்கள் கொடுக்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். அன்று ஆண்டவர் அவர்களை பார்த்த போது அவர்கள் மீது மனதுருகினார். அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல திரிந்தார்கள். அநேக வியாதிகளால் கட்டப்பட்டு, பிசாசினால் கட்டப்பட்டவர்களாக, வியாதியுடையவர்களாக, யார் எங்களை விடுவிப்பார் என்று அவர்கள் தொய்ந்து போனவர்களாக திரிந்தார்கள். இன்றைய நாளே அந்த வேலையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்த வேலையை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய அதிகாரத்துக்கு இந்த பிசாசுகள் கீழ்ப்பட்டு வெளியே போக வேண்டும் என்று சொன்னார். நம்முடைய அதிகாரம் அவருடைய அதிகாரத்தை விட அதிகமாக இருக்க வேண்டும். ஒரு வழி நம்முடைய உபவாசமும் ஜெபமும் எங்களுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டியை அதிகரிக்க செய்கிறதா இருக்கிறது. அப்படி நாங்கள் இருக்கும் போது நாங்களும் அந்த சந்திரரோகி மட்டுமல்ல, எந்த காரியத்தை பார்த்து பேசும்போது அது நமக்கு கீழ்ப்பட்டிருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த மக்களுக்கு விடுதலை கிடைக்கும். நிச்சயமாக அந்த கட்டப்பட்டவர்கள் விடுதலை அடைவார்கள். எனக்கு பிரியமானவர்களே, இந்த காரியத்தை நீங்கள் இன்று அறிந்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி இன்னும் அதிகமாக வேண்டும். ஏன் என்ன இந்த காரியங்கள் நமக்கு கீழ்ப்படியவில்லை? ஏன் நான் சொல்லும் போது இது போகவில்லை? ஏன் நான் பேசும்போது நடக்கவில்லை என்றால் அது நமக்கு கீழ்ப்பட்டதா இல்லை. நமக்கு கீழ்ப்பட்டதா இருக்கும் என்று சொன்னால் நாங்கள் பேசும்போது அது கீழ்ப்படிய வேண்டும். அது போக என்று சொன்னால் போக வேண்டும். ஆக இன்று நாளே கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கார். எங்களுடைய ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி நாங்கள் அதிகரிக்கும்படியாக, அந்த ரேங்கை நாங்கள் கூட்டிக் கொள்ளும்படியாக, இன்னும் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணத்தக்கதாக, இன்னும் உபவாசிக்கத்தக்கதாக கர்த்தர் நம்மை